மதினாவில் முதல் கட்டம் புதிய சமூகம் அமைத்தல் நபி சொல்லுள்ளாஹ் அலிஹி வசல்லம் மதினாவில் நஜ்ஜார் கிளையினரின் இல்லத்திற்கு ஹிஜ்ரி ஒன்றில் ரபியுலவல் பிறை பனிரண்டு வெள்ளிக்கிழமை கிபி அறுநூற்று இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழில் வந்தார்கள் முதலாவதாக அபு ஐயூப் அன்சாரியின் வீட்டுக்கு அருகில் உள்ள இடத்தில் இறங்கி இன்ஷா அல்லாஹ் இங்குதான் தங்குமிடம் அமையும் என்று கூறிவிட்டு பின்பு அபு ஐயூப் அல் அன்சாரியின் வீட்டிற்கு சென்றார்கள் அல் மஸ்ஜித் அன் நபவி இதற்கு பின் நபி சொல்லாஹ் வசலம் அவர்கள் மதினாவில் எடுத்துக்கொண்ட முதல் முயற்சி பள்ளிவாசல் ஒன்றை அமைப்பதாகும் இந்த பள்ளிவாசலைத்தான் அல் மஸ்ஜித் அல் நபவி நபி அவர்கள் கட்டிய பள்ளிவாசல் என்று சிறப்பாக சொல்லப்படும் தங்களது ஒட்டகம் முதன் முதலாக மண்டியிட்ட இடத்தையே நபி அவர்கள் பள்ளி கட்டுவதற்காக தேர்வு செய்தார்கள் அந்த நிலம் ரெண்டு அனாதைகளுக்கு சொந்தமாக இருந்தது அவர்களிடமிருந்து நபி அவர்கள் அதை விலைக்கு வாங்கி கட்டிட பணியை தொடங்கி அப்பணியில் தாங்களும் பங்கெடுக்கும் முகமாக கல்லையும் மண்ணையும் சுமந்தார்கள் வேலையை உற்சாகப்படுத்தும் வகையில் இறைவா மறுமை வாழ்வை தவிர வேறு வாழ்வு இல்லை அன்சாரிகள் நீ மன்னிப்பளி இந்த சுமை கைவருடைய சுமை அல்ல எங்கள் இறைவன் மீது ஆணையாக இது நன்மை வயக்கக்கூடியது தூய்மையானது என்று கவியாக படிப்பார்கள் நபி சல்லுல்லாஹ் அலிவசலம் அவர்கள் பணியின் போது ஆர்வமூட்டும் சொற்களை கூறி வந்தது தோழர்களுக்கு வேலையில் மிகுந்த உற்சாகத்தை அளித்தது தோழர்களும் உற்சாகம் மிகுந்து நபி பணி செய்ய நாம் அமர்ந்தால் அது வழிகட்ட செயலல்லவோ என்று கவி கொண்டிருந்தார்கள் அந்த இடத்தில் இணை வைப்போரின் கபறுகள் அதாவது அடக்க ஸ்தலங்கள் சில இருந்தன மற்றும் பல இடிந்த கட்டடங்களும் சில பேரித்த மரங்களும் கற்கத் என்ற மரங்களும் இருந்தன நபி சொல்லா அலிஹஹி வசல்லாம் அவர்களின் கட்டண கிணங்க தோன்றி எடுக்கப்பட்டு மற்றொரு இடத்தில் புதைக்கப்பட்டன இடிபாடுகள் அகற்றப்பட்டு தரை சமமாக்கப்பட்டது மரங்கள் அனைத்தும் வெட்டி அப்புறப்படுத்தப்பட்டன அந்த மரங்கள் கிப்லா திசையில் வரிசையாக நட்டு வைக்கப்பட்டன அப்போது கிப்லா பைத்துல் முக்தசை நோக்கி இருந்தது தொழுகையில் முன்னோக்கி நிற்கும் திசையை கிப்லா என்று சொல்லப்படும் பள்ளியுடைய வாயிலின் இரு ஓரங்களும் கற்களால் ஆக்கப்பட்டன அதனுடைய சுவர்கள் கல்லாலும் மண்ணாலும் கட்டப்பட்டன பேரித்த மரத்தின் கீற்றுகளால் முகடுகள் அமைக்கப்பட்டன தூண்கள் பேரித்த மரங்களால் செய்யப்பட்டன தரையில் மணலை விரிப்பாக ஆக்கப்பட்டது பள்ளிக்கு மூன்று வாயில்கள் அமைக்கப்பட்டன பள்ளியின் நீளம் கிப்லாவிலிருந்து கடைசி வரை நூறு முழங்களாகும் பள்ளியின் ரெண்டு புறங்களும் அதே அளவு அல்லது அதைவிட சற்று குறைவாக இருந்தன பள்ளியின் அஸ்திவாரம் மூன்று முழத்தில் போடப்பட்டது பள்ளியின் ஒரு பக்கத்தில் கல்லாலும் மண்ணாலும் சில அறைகள் கட்டப்பட்டன பேரித்த மரங்களாலும் அதன் மட்டைகளாலும் அந்த அறைகளின் முகடுகள் அமைக்கப்பட்டன இவை நபி சொல்லாஹ் அலிஹி வசல்லம் அவர்களின் மனைவிமார்களுக்கென கட்டப்பட்ட அறைகள் இந்த அறைகள் கட்டி முடிக்கப்பட்ட பின் நபி அவர்கள் அபு ஐயூப் அல் அன்சாரி அன்ஹூ அவர்களின் வீட்டிலிருந்து அந்த அறைகளுக்கு மாறிவிட்டார்கள் ஆதாரம் சஹி புகாரி அந்த பள்ளிவாசல் தொழுகை நிறைவேற்றுவதற்கு உண்டான இடம் மட்டுமல்ல மாறாக முஸ்லிம்கள் மார்க்க கல்வியையும் அதன் போதனைகளையும் கற்றுத் தேர்வதற்குரிய ஒரு பல்கலைக்கழகமாகவும் பள்ளிவாசல் விளங்கியது சண்டையிட்டு பிளவுபட்டு விரோதம் கொண்டுள்ள பல கோத்திரத்தினர் தங்களது விரோதத்தையும் பகைமையையும் மறந்து அன்புடனும் நேசத்துடனும் ஒன்று சேர்ந்து பழக தோழமை கொள்ள நட்பு கொள்வதற்கு ஏற்ற சங்கமாகவும் அது விளங்கியது முஸ்லிம்களின் அனைத்து காரியங்களையும் நிர்வகிப்பதற்குரிய செயல் திட்டங்களை அமுல்படுத்துவதற்குரிய மையமாகவும் அது விளங்கியது ஆலோசனை சபைகளை நடத்துவதற்குரிய மன்றமாகவும் அது விளங்கியது அது மட்டுமல்ல வீடு சொத்து குடும்பம் பிள்ளைகள் என்று யாரும் இல்லாத ஏழை நபித்தோழர்களில் பலருக்கு தங்கும் விடுதியாகவும் அந்த பள்ளி இருந்தது ஹிஜ்ராவின் அந்த தொடக்க காலங்களில்தான் இன்று உலகெங்கும் ரீங்காரமிடும் உயர்ந்த கண்ணியமிக்க அந்த ராகம் அதான் பாங்கு மார்க்கமாக்கப்பட்டது இந்த ஒளி உலகத்தின் மூளை முடுக்குகளை உழுக்கியது ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை அல்லாகவே உயர்ந்தவன் முகமது ரசூல்லாஹுவின் மார்க்கத்தை தவிர வேறு எந்த மார்க்கமும் இந்த உலகத்தில் உயர்ந்தது இல்லை என்பதை பறைசாற்றுகிறது இந்த அழைப்பு முறையை சிறந்த நபித்தோழர்களில் ஒருவரான அப்துல்லா இப்னு இப்னு அப்து ரிஹ் அனுகு என்பவர் கனவில் பார்த்து நபி சொல்லாஹ் அலிவசம் அவர்களிடம் தெரிவிக்கவே அதை நபி அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் இதே கனவைத்தான் உமர் இப்ரூ அவர்களும் கண்டார்கள் இதன் முழு சரித்திரம் ஹதீஸ் நூல்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளன ஆதாரம் சுனானு சகோதரத்துவ ஒப்பந்தம் ஒற்றுமை மற்றும் அன்பை பகிர்ந்து கொள்ளும் மையமாக விளங்கிய பள்ளியை கட்டி முடிக்கும் பணியுடன் வரலாற்றில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆச்சரியமிக்க மற்றொரு பணியையும் நபி அவர்கள் மேற்கொண்டார்கள் அதுதான் நாடு துறந்த முஸ்லிம்களையும் மதினாவில் உள்ள அன்சாரிகளையும் சகோதரர்களாக ஆக்கும் பணி இதை பற்றி இபனு கையிம் ரஹமதுல்லாஹி அலிஹி கூறுகிறார்கள் நபி சொல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் அனஸ் இபு மாலிக்கின் இல்லத்தில் முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் இடையில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள் அப்படி சகோதரர்களாக ஆக்கப்பட்டவர்கள் மொத்தம் தொன்னூறு நபர்கள் அதில் பாதி முஹாஜிர்களும் பாதி அன்சாரிகளும் இருந்தார்கள் இவர்களில் ஒருவர் மற்றவருடன் நட்பு கொள்ள வேண்டும் அன்பு காட்ட வேண்டும் ஒருவர் மரணித்துவிட்டால் அவரின் இரத்த உறவினர்களை விட இவரே அவரின் சொத்துகளுக்கு வாரிசாவார் ஆனால் பத்ரு போர் நடைபெற்றதற்கு பின்பு இனி அல்லாஹ் உடைய கித்தாபு கட்டளைப்படி உங்கள் உறவினர்களில் உள்ளவர்களே ஒருவர் மற்றவருக்கு ஏற்றமானவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான் அல் குர் அத்தியாயம் எட்டு வசனம் எழுபத்தி ஐந்து என்ற வசனம் இறங்கிய பின் உடன்பெறவா சகோதர சொத்துரிமை சட்டம் ரத்து செய்யப்பட்டு சகோதரத்துவ உடன்படிக்கை மட்டும் சிலர் நபி சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள் அதாவது ஒரு முஹாஜிரை மற்றொரு முகாஜிற்கு சகோதரராக ஆக்கினார்கள் என்று கூறுகின்றனர் ஆனால் முதலில் கூறப்பட்ட கருத்துதான் ஏற்றமானதாகும் ஏனென்றால் முன்னரே இஸ்லாமிய சகோதரத்துவம் இருந்தது குல கோத்திர ஒற்றுமையிலும் மக்காவை சேர்ந்தவர்கள் என்பதிலும் சகோதரர்களாக இருந்ததால் அவர்களுக்கு மத்தியில் புதிய ஒரு சகோதரத்துவ உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை ஆனால் அன்சாரிகளுடனான முகாஜிர்களின் நிலைமை அப்படி அல்ல அன்சாரிகளுக்கும் முகாஜிரளுக்கும் இடையில் இஸ்லாமிய சகோதரத்துவத்துடன் தனிப்பட்ட நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சகோதரத்துவ உடன்படிக்கை அவசியமாக இருந்தது ஆதாரம் ஜாது நபி சொல்லாஹ் அலி வசல்லம் அறிமுகப்படுத்திய சகோதரத்துவத்தின் அடிப்படை நோக்கம் என்னவென்றால் அறியாமை கால இனவெறியை ஒழிக்க வேண்டும் நிறம் குலம் இனம் ஆகிய பாகுபாடுகள் அனைத்தும் குளி தோண்டி புதைக்கப்பட வேண்டும் இஸ்லாமிய அடிப்படையாக வைத்தே நட்போ பகையோ ஏற்பட வேண்டும் இந்த சகோதரத்துவத்தில் விட்டு கொடுத்தல் அன்பு ஒருவருக்கொருவர் ஆறுதல் அளித்தல் பிறருக்கு நன்மை புரிதல் என்ற உணர்வுகள் பின்னி பிணைந்திருந்தன அல்லாஹ் ரூ அவர்கள் கூறியதாவது இப்னு அவர்கள் நாடு துறந்து எங்களிடம் வந்தபோது அவர்களையும் சாத் இப்னு ரபியா ரதி அல்லாஹ் அனுகு அவர்களையும் நபி சொல்லுல்லா அலி வஸ்லாம் அவர்கள் சகோதரர்களாக ஆக்கினார்கள் அப்போது அப்துல் ரஹ்மானிடம் சாத் இப்னு ரபியா ரது அல்லாஹ் அனுகு கூறினார் அன்சாரிகளில் நான் வசதி வாய்ப்புள்ள பணக்காரன் என் செல்வங்களை ரெண்டு பங்குகளாக்கி தங்களுக்கு ஒரு பங்கை வழங்கி விடுகிறேன் எனக்கு ரெண்டு மனைவிகள் இருக்கிறார்கள் இருவரில் யாரை பிடிக்குமோ உமக்கு பிடித்த அந்த பெண்ணை நான் விவாகரத்து செய்து விடுகிறேன் அவர் இத்தா காலத்தை முடித்துவிட்டால் நீங்கள் அந்த பெண்ணை மணமுடித்துக் கொள்ளுங்கள் அதற்கு அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் வழங்கட்டும் அது தங்கள் குடும்பத்திலும் பொருளிலும் ஏற்படட்டும் எனக்கு தங்களது கடைத்திரு எங்கே இருக்கிறது என்று காட்டுங்கள் அது போதும் என்று அப்துல் ரஹ்மான் ரஜய் அனுகு அவர்கள் கூறினார்கள் கைனுக்காவினரின் கடைத்திரு அவருக்கு காட்டப்படவே அப்துல் ரஹ்மான் அல்லாஹ் அன்ஹு கடைத்திருவுக்கு சென்று வியாபாரம் செய்து கொஞ்சம் பாலாடை கட்டி மற்றும் வெண்ணெயை லாபமாக பெற்று வீடு திரும்பினார்கள் மறுநாளும் அவ்வாறே தொடர்ந்து வியாபாரத்திற்கு சென்று அல்லாஹ்வின் அருளை அதிகம் அதிகம் சம்பாதித்தார்கள் பின்பு ஒரு நாள் அவர் நபி சொல்லாஹ் அலிஹ் வசலம் அவர்களை சந்தித்த போது அவர் மீது வாசனை பொருளின் அடையாளம் பட்டிருந்தது அவரிடம் நபி சொல்லாஹ் அலைய் வசலம் என்ன மகிழ்ச்சியான செய்தி என விசாரித்தார்கள் அவர் நான் நேற்று ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் செய்தேன் என்றார் எவ்வளவு மனக்குடை கொடுத்தீர்கள் என்று நபி சொல்லாஹ் அலிவாஸ்லம் கேட்க கால் தீனார் பெருமானம் உள்ள சிறு துண்டு தங்கம் என அப்துல் ரஹ்மான் ரஜயல்லா பதில் கூறினார்கள் ஆதாரம் சஹிகுல் புகாரி நபி சொல்லாஹ் அலி வசல்லாம் அவர்களிடம் அன்சாரிகள் நமக்கும் நமது சகோதரர்களான முஹாஜிர்களுக்கும் பலன்தரும் பேரித்த மரங்களை பங்கு விரித்துக் கொடுங்கள் என்றார்கள் நபி அவர்கள் முடியாது என மறுத்துவிட்டார்கள் அப்படியென்றால் எங்களுடன் அவர்கள் பாடுபடட்டும் வரும் பலா பலன்களில் நாம் அவர்களை கூட்டாக்கிக் கொள்வோம் என்று அன்சாரிகள் கூறினார்கள் அதனை முஹாஜிர்கள் ஒத்துக்கொண்டார்கள் ஆதாரம் சஹிகுல் புகாரி இந்த நிகழ்ச்சிகள் முஹாஜிர்கள் மீது அன்சாரிகள் கொண்டிருந்த ஆழமான பிரியத்தையும் மனத் தூய்மையையும் தியாகத்தையும் விட்டுக் கொடுத்தலையும் மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றன முகாஜிர்கள் தங்களது அன்சாரி தோழர்கள் செய்த உபகாரத்தை எந்த அளவிற்கு மதித்தார்கள் என்பதையும் அந்த உபகாரத்திலிருந்து தங்களின் அவசியமான தேவைக்கு மட்டும் எடுத்து பயனடைந்தார்கள் என்பதையும் அவர்களிடமிருந்து அதை முழுமையாக அபகரித்துக் கொள்ளவில்லை என்பதையும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் முஸ்லிம்கள் சந்தித்த பல பிரச்சனைகளுக்கு நபி சொல்லா அலிஹி வசல்லம் அறிமுகப்படுத்திய இந்த சகோதரத்துவ உடன்படிக்கை மிக அறிவுப்பூர்வமான தீர்வாகவும் நுட்பமான அரசியல் நடவடிக்கையாகவும் இருந்தது இஸ்லாமிய நட்பு ஒப்பந்தம் நம்பிக்கையாளர்களுக்கு மத்தியில் இந்த சகோதரத்துவ உடன்படிக்கையை நபி சொல்லல்லாஹ் அலிஹஹி வசல்லம் உறுதியாக அமைத்தது போன்றே அவர்களுக்கு மத்தியில் அறியாமை கால மனக்கசப்புகளையும் குரோதங்களையும் அகற்றும் இஸ்லாமிய நட்பு ஒப்பந்தங்களையும் ஏற்படுத்தினார்கள் அந்த ஒப்பந்தங்களின் மூலம் இனவெறி உணர்வுகளை அளித்தார்கள் ஒருங்கிணைந்த இஸ்லாமிய ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் நிறுவினார்கள் நட்பு ஒப்பந்தத்தின் அம்சங்கள் ஆகிய முகமது சல்லாஹு அலஹி வசல்லம் சார்பாக குரேஷி இனத்தைச் சேர்ந்த மற்றும் மதினாவைச் சேர்ந்த இன்னும் இவர்களை பின்பற்றி இவர்களுடன் சேர்ந்து இவர்களுக்கு துணையாக போர் புரியும் அனைத்து முஸ்லிம்கள் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மத்தியில் எழுதி கொள்ளும் ஒப்பந்தம் ஒன்று முஸ்லிம்கள் அனைவரும் ஒரே சமுதாயத்தவர் ரெண்டு குறைஷிகளில் ஹிஜ்ரா செய்தவர்கள் முஹாஜிர்கள் தங்களுக்குள் தியத்தை கொடுத்துக் கொள்ள வேண்டும் தியத் என்றால் கொலை செய்த குற்றத்திற்காக கொலை செய்யப்பட்டவரின் வாரிசுகளுக்கு வழங்கப்படும் தொகைக்கு சொல்லப்படும் ஃபித்யா என்றால் கைதியை விடுவிப்பதற்காக வழங்கப்படும் தொகையாகும் அவர்களில் கைது செய்யப்பட்டவருக்கு அவர்கள் அழகிய முறையில் ஃபித்யா கொடுத்து உதவி ஒத்தாசை செய்ய வேண்டும் அனைத்து இறை நம்பிக்கையாளர்களுக்கு மத்தியிலும் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் அன்சாரிகளில் உள்ள ஒவ்வொரு கிளையாரும் தங்களின் பழைய நிலைமைக்கு ஏற்ப தங்களுக்கு தியத் கொடுத்து கொள்ள வேண்டும் அவர்களில் உள்ள ஒவ்வொரு வகுப்பினரும் தங்களின் கைதிகளை அழகிய முறையில் பித்யா கொடுத்து விடுவித்துக் கொள்ள வேண்டும் அனைத்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் மூன்று பொதுவாக இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுக்கு மத்தியில் சிரமத்தில் இருப்பவர்களுக்கு ஃபித்யா அல்லது தியத் விஷயத்தில் அழகிய முறையில் கொடுத்து உதவ வேண்டும் நான்கு தங்களில் கிளர்ச்சி செய்பவர்கள் நம்பிக்கையாளர்களுக்கு மத்தியில் அநியாயம் செய்பவர்கள் பாவமான காரியம் செய்பவர்கள் வரம்பு மீறுபவர்கள் விஷமத்தனம் செய்பவர்கள் இவர்களை இரையச்சம் உள்ள நம்பிக்கையாளர்கள் ஈமான் கொண்டவர்கள் ஒன்று கூடி எதிர்க்க வேண்டும் ஐந்து மேற்கூறப்பட்டவர்களில் பொதுவாக முஸ்லிம்களில் வழிதவறிய ஒருவர் தங்களை சார்ந்த ஒருவரின் பிள்ளையாக இருப்பினும் சரியே அவருக்கு எதிராக முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் ஆறு ஒரு இறை நம்பிக்கையாளர் ஒரு காஃபிருக்காக மற்றொரு இறை நம்பிக்கையாளரை கொலை செய்யக்கூடாது அதாவது வாரிசு இல்லாத கொலை உண்டதற்காக அந்த காஃபிருடைய முஸ்லிமான நண்பர் கொலையாளியான முஸ்லீமை கொல்லக்கூடாது ஏழு ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு எதிராக ஒரு காஃபிருக்கு இறை மறுப்பாளருக்கு உதவி செய்யக்கூடாது எட்டு அல்லாஹுவின் பொறுப்பு சமமான ஒன்றே ஈமான் கொண்டவர்களில் தாழ்ந்த நிலையில் உள்ள ஒருவர் பிறருக்கு கார்மானம் பாதுகாப்பு கொடுக்கலாம் தங்களில் ஒருவர் கொடுக்கும் கார்மானத்தை பாதுகாப்பை மற்ற அனைத்து இறை நம்பிக்கையாளர்களும் நிறைவேற்ற வேண்டும் அதில் பங்கும் இழைக்க ஒன்பது யூதர்களில் யார் நம்மை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யப்படும் அவர்களுடன் அழகிய முறையில் நடந்து கொள்ளப்படும் அவர் மீது எவ்வித அநியாயமும் இழைக்கப்பட மாட்டாது அவருக்கு எதிராக பிறருக்கு உதவி செய்யக்கூடாது பத்து சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வது ஈமான் கொண்டவர்கள் அனைவரின் உரிமையாகும் அல்லாஹுவின் பாதையில் போர் செய்யும்போது போது நீதமின்றி ஓர் இறை நம்பிக்கையாளரை விட்டுவிட்டு அந்நியருடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளக்கூடாது பதினொன்று இறை நம்பிக்கையாளர்களில் யார் ஒருவர் அல்லாஹுவின் பாதையில் போர் செய்யும்போது போது தவறுதலாக தங்களில் ஒருவரை விடுவாரோ அவருக்கு அனைத்து இறை நம்பிக்கையாளர்களும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் பனிரெண்டு நமக்கு இணக்கமான எவரும் குறைட்சிகளின் உயிர் பொருளுக்கு கார்மானம் பாதுகாப்பு கொடுக்க கூடாது மேலும் ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு எதிராக ஒரு இணை வைப்பவரை பாதுகாக்க கூடாது ஒரு ஈமான் கொண்டவர் மற்றொரு மோமீனை ஈமான் கொண்டவரை குற்றமின்றி கொலை செய்து விட்டதற்கு தக்க ஆதாரம் இருப்பின் அவரையும் பழிக்கு பழி கொலை செய்யப்படும் ஆனால் கொலை செய்யப்பட்டவரின் உறவினர் மன்னித்து விட்டால் அவரை விடுவிக்கப்படும் பதினான்கு இறை நம்பிக்கையாளர்கள் அனைவரும் கொலை செய்தவனுக்கு எதிராக ஒன்று சேர வேண்டும் கொலை செய்தவனுக்கு எவ்வகையிலும் உதவி செய்யக்கூடாது பதினைந்து இறை நம்பிக்கையாளர் ஒரு விஷமக்காரனுக்கு கலகம் செய்பவனுக்கு உதவி செய்யக்கூடாது அவனுக்கு அடைக்கலம் கொடுக்க கூடாது எவர் ஒருவர் ஒரு விஷமக்காரனுக்கு உதவி செய்கிறாரோ அல்லது அடைக்கலம் கொடுக்கிறாரோ அவருக்கு மறுமையில் அல்லாஹ்வின் சாபமும் கோபமும் உண்டு அவருடைய கடமையான உபரியான எந்த வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படாது பதினாறு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதை அல்லாஹுவிடமும் அவனது தூதரிடமும் இறுதி தீர்ப்புக்காக விட்டுவிட வேண்டும் ஆதாரம் இப்னு ஹிஷாம் புரட்சிகள் இது போன்ற நுட்பமிக்க சட்டங்களால் நபி சொல்லாஹு அலிஹி வசல்லம் புதிய சமூகத்தின் அஸ்திவாரங்களை உறுதியுடன் நிறுவினார்கள் அந்த சமூகத்தின் வெளித்தோற்றம் அது கொண்டிருந்த ஆன்மீக சிறப்புகளின் பிரதிபலிப்பாக இருந்தது இந்த உயர்வான ஆன்மீக சிறப்புகளை அந்த மேன்மக்கள் நபி சொல்லுல்லா அலி வசல்லம் அவர்களின் தோழமையால் பெற்றிருந்தார்கள் மேலும் நபி அவர்களும் அவ்வப்போது அவர்களுக்கு மார்க்க சட்டங்களையும் சமூக உயர்வுக்கு வழிகாட்டும் நல்லொழுக்கங்களையும் போதித்து வந்தார்கள் அவர்களின் உள்ளங்களை ஒவ்வொரு அசுத்தத்திலிருந்தும் தூய்மைப்படுத்தியதுடன் உயர் பண்புகளை கடைப்பிடிக்கவும் அவர்களுக்கு ஆர்வம் ஊட்டினார்கள் அன்பு சகோதரத்துவம் கண்ணியம் இறைவணக்கம் கீழ்ப்படிதல் போன்ற நல்லொழுக்க பயிற்சியும் அளித்தார்கள் நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் சில ஒழுக்க பயிற்சிகளையும் போதனைகளையும் பின்வரும் வரிகளில் நாம் பார்க்க இருக்கிறோம் ஒருவர் நபிசுல்லாஹ் அலை வசல்லம் அவர்களிடம் இஸ்லாமில் சிறந்த செயல் எது என்று கேட்டதற்கு நபி அவர்கள் உணவளிப்பது தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்வது என்று கூறினார்கள் ஆதாரம் சாஹிப் புகாரி அப்துல்லா இப்னு சலாம் ரோதியவர்கள் கூறுகிறார்கள் நபி சுல்லாஹ் அலை வசல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்தவுடன் நான் அவர்களை சந்திக்க சென்றேன் அவர்களது முகத்தை நன்கு உற்று நோக்கிய போது அது பொய்யரின் முகம் அல்ல என்பதை மிக தெளிவாக அறிந்து கொண்டேன் நபி அவர்களின் பேச்சில் முதலாவதாக பின்வரும் உபதேசங்கள் தான் இடம்பெற்றன மக்களே சலாம் சொல்லும் பழக்கத்தை உங்களுக்குள் பரவலாக்குங்கள் உணவழியுங்கள் உறவினருடன் சேர்ந்து வாழுங்கள் இரவில் மக்கள் உறங்கும் போது நீங்கள் எழுந்து தொழுங்கள் நீங்கள் நிம்மதியாக சுவனம் செல்வீர்கள் ஆதாரம் சுனனு திருமிதி இப்னு மாஜா மேலும் கூறினார்கள் யாருடைய தீங்குகளால் ஒருவரின் அண்டை வீட்டார் நிம்மதியற்று போவாரோ அவர் சுவனம் செல்ல மாட்டார் ஆதாரம் சஹி முஸ்லிம் நபி அவர்கள் கூறினார்கள் எவரின் நாவு கையின் தீங்கிலிருந்து முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றார்களோ அவரே முஸ்லிம் ஆவார் ஆதாரம் சஹிகுல் புகாரி மேலும் கூறினார்கள் தனக்கு விரும்புவதை தனது சகோதரனுக்கும் விரும்பும் வரை நீங்கள் இறை நம்பிக்கையாளராக மாட்டீர்கள் நபி சொல்லுள்ளாஹ் அலி வசலம் கூறினார்கள் அனைத்து ஈமான் கொண்டவர்களும் ஒரே மனிதரை போலாவார் அவரின் கண்ணுக்கு வழி என்றால் அவரின் உறுப்புகள் அனைத்தும் வருந்துகின்றன அவருக்கு தலைவலி ஏற்பட்டால் அனைத்து உறுப்புகளும் அதனால் வேதனை அடைகின்றன ஆதாரம் சஹி முஸ்லிம் நபி சொல்லுல்லாஹ் அலிவசலம் கூறினார்கள் ஒரு ஈமான் கொண்டவர் மற்றொரு ஈமான் கொண்டவருக்கு ஒரு கட்டடத்தை போன்றாவார் கட்டடத்தின் ஒரு பகுதி மற்ற பகுதிக்கு வலு சேர்க்கிறது ஆதாரம் புகாரி சஹி முஸ்லீம் மேலும் நபி சொல்லுல கூறினார்கள் பகைமை கொள்ளாதீர்கள் பொறாமை கொள்ளாதீர்கள் புறக்கணிக்காதீர்கள் சகோதரர்களாக அல்லாஹுவின் அடிமைகளாக வாழுங்கள் ஒரு முஸ்லீம் தனது சகோதரரை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்து ஒதுக்கிட வேண்டாம் ஆதாரம் சஹி உல் புகாரி மேலும் கூறினார்கள் ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார் அவருக்கு அநியாயம் செய்யக்கூடாது அவரை எதிரியிடம் ஒப்படைக்க கூடாது யார் ஒருவர் தனது சகோதரரின் தேவையை நிறைவேற்ற ஈடுபடுகிறாரோ அல்லாஹ் அவரின் தேவையை நிறைவேற்றுகிறான் யார் ஒருவர் ஒரு முஸ்லிமின் கஷ்டத்தை அகற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மறுமையின் கஷ்டங்களிலிருந்து ஒரு கஷ்டத்தை அகற்றுகிறான் யார் ஒருவர் முஸ்லிமின் குறையை மறைக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய குறையை மறுமையில் மறைத்து விடுவான் ஆதாரம் சஹி உல் புகாரி சஹி முஸ்லிம் மேலும் கூறினார்கள் பூமியில் உள்ளவர்களின் மீது கருணை காட்டுங்கள் வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது கருணை காட்டுவான் ஆதாரம் மேலும் கூறினார்கள் தனது அண்டை வீட்டார் பசியோடு இருக்க வயிறு நிரம்ப சாப்பிடுபவர் ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார் ஆதாரம் பைஹக்கி இறை நம்பிக்கையாளரை இயேசுவது பெரும் பாவமாகும் அவரிடம் சண்டை செய்வது இறை நிராகரிப்பாகும் ஆதாரம் சஹிகுல் புகாரி மேலும் பாதையில் இடையூறு தருவதை அகற்றுவது தர்மம் என்றும் அதை இறை நம்பிக்கையின் ஒரு பகுதி என்றும் கூறினார்கள் ஆதாரம் மேலும் கூறினார்கள் தர்மம் பாவங்களை அழித்து விடுகிறது தண்ணீர் நெருப்பை அழிப்பது போல ஆதாரம் அஹமது இப்னு மாஜா மேலும் கூறினார்கள் எந்த ஒரு முஸ்லீம் ஆடையின்றி இருக்கும் மற்றொரு முஸ்லிமுக்கு ஆடை அணிவிப்பாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தின் பச்சை பட்ட ஆடைகளில் இருந்து ஓர் ஆடையை அணிவிப்பான் எந்த ஒரு முஸ்லீம் பசியுடன் இருக்கும் மற்றொரு முஸ்லிமுக்கு உணவளிப்பாரோ அவருக்கு அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்தின் கனிகளிலிருந்து உணவளிப்பான் எந்த ஒரு முஸ்லீம் தாகத்துடன் இருக்கும் மற்றொரு முஸ்லிமுக்கு நீர் புகட்டுவாரோ அல்லாஹ் அவருக்கு மறுமையில் முத்திரையிடப்பட்ட சுவன மதுவை குடிக்க கொடுப்பான் ஆதாரம் சுனனு திருமிதி மேலும் கூறினார்கள் ஒரு பேரித்தம்பளத்தின் ஒரு பகுதியை தர்மம் செய்தாயினும் நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அதுவும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாவது நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஆதாரம் சஹி உல் புகாரி பிறரிடம் கையேந்துவதிலிருந்தும் யாசகம் கேட்பதிலிருந்தும் தன்னை பேணி கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் ஆர்வம் முட்டியதுடன் பொறுமையின் சிறப்புகள் போதுமென்ற மனப்பான்மையின் சிறப்புகள் பற்றி தங்களின் தோழர்களுக்கு அறிவுரை கூறினார்கள் நிர்பந்தமின்றி யாசகம் கேட்பவர் நாளை மறுமையில் எழுப்பப்படும் போது முகம் சிதைந்தவராக இருப்பார் என்றும் எச்சரித்தார்கள் ஆதாரம் சுனன் அபு தாவூத் சுனனு நசாயி இப்னு மாஜா மேலும் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதில் கிடைக்கும் நன்மைகளையும் உயர்வுகளையும் சிறப்புகளையும் தங்களின் தோழர்களுக்கு விரிவாக விளக்கி கூறினார்கள் தங்களின் தோழர்களை அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கும் குர்ஆனுடன் எப்போதும் தொடர்புடையவர்களாக ஆக்கினார்கள் எந்த நேரமும் தங்களின் தோழர்களுக்கு அழைப்பு பணியின் கடமைகளையும் தூதுத்துவத்தை எடுத்து வைக்கும் போது ஏற்படும் சிரமங்களையும் தெளிவாக உணர்த்துவதற்காக அல்லாஹ்வின் நூலை அவர்களுக்கு ஓதி காண்பித்தார்கள் தோழர்களும் அனுதினமும் குர்ஆன் ஓதும்படி செய்தார்கள் மேலும் குர்ஆனை விளங்க வேண்டும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று தங்களது தோழர்களுக்கு வலியுறுத்தினார்கள் இவ்வாறே தங்கள் தோழர்களின் சிந்தனையை சீர்படுத்தி அவர்களின் ஆற்றல்களை விழித்தலச் செய்து அவர்களின் ஆன்மீக நிலையை உயர்த்தி உயர்ந்த பண்புகளை அவர்களிடம் வளரச் செய்தார்கள் இதன் மூலமே இறை தூதர்களுக்கு அடுத்தபடியாக மனித வரலாற்றில் ஒரு முழுமைத்துவம் அடைந்த சமுதாயமாக நபி தோழர்கள் விளங்கினார்கள் அப்துல்லா அவர்கள் கூறுகிறார்கள் யார் ஒருவர் பிறரின் வழிமுறையை பின்பற்ற நாடுகிறாரோ அவர் இறந்து விட்டவர்களின் நபித்தோழர்களின் வழிமுறையை பின்பற்றட்டும் ஏனென்றால் உயிருடன் இருப்பவர் மீது குழப்பங்கள் ஏற்படுவதை அச்சமற்று இருக்க முடியாது இறந்து விட்டவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டியவர்கள் யாரென்றால் முகமது சொல்லல்லா அலைவசம் அவர்களின் ஆவர் அவர்களே இந்த சமுதாயத்தில் சிறந்தவர்கள் மிக்க நல்லுள்ளம் கொண்டவர்கள் மிக ஆழமான கல்வி அறிவு பெற்றவர்கள் பகட்டை விரும்பாதவர்கள் அல்லாஹ் தனது நபி அவர்களின் தோழமைக்காகவும் தனது மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் அவர்களை தேர்வு செய்தான் அவர்களது சிறப்பை அறிந்து கொள்ளுங்கள் அவர்களது வழியில் அவர்களை நீங்களும் பின்தொடருங்கள் அவர்களது நற்பண்புகளிலும் வாழ்க்கையிலும் உங்களுக்கு முடிந்ததை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாக அவர்கள்தான் முற்றிலும் சரியான நேர்வழியில் இருந்தவர்கள் ஆதாரம் ரஜீன் மிஷ்காத் மேலும் மகத்தான வழிகாட்டியான அல்லாஹுவின் தூதர் முகமது அலஹி வசல்லம் அவர்களும் உளங்கமான வெளிரங்கமான அனைத்து சிறப்புகளையும் பண்புகளையும் சிறந்த நல்லொழுக்கங்களையும் பெற்றுத் திகழ்ந்தார்கள் அனைத்து உள்ளங்களும் அவர்களை நேசித்தன அவர்களுக்காக அர்ப்பணமாயின அவர்கள் எந்த ஒரு வார்த்தையை பேசினாலும் அதற்கு அவர்களின் தோழர்கள் முழுமையாக பணிந்தார்கள் நபி அவர்களின் வழிகாட்டுதல் நல்ல போதனைகள் அனைத்தையும் முழுமையாக ஏற்று நடந்தார்கள் இதன் மூலமாகவே வரலாறு காணாத மிகச்சிறந்த நேர்த்திமிக்க புதிய சமூகத்தை நபி சொல்லு அலை வசல்லம் மதினாவில் அமைக்க முடிந்தது மேலும் பல காலங்களாக வழிகட்டிலும் அறியாமை என்ற இருள்களிலும் சிக்கி தவித்து தீர்வு தெரியாமல் திகைத்திருந்த சமூகத்தின் அனைத்து விஷயங்களுக்கும் நபி அவர்கள் தீர்வு கண்டார்கள் இதுபோன்ற மிக உயர்ந்த உளப்பூர்வமான உள்ரங்கமான பயிற்சிகளின் மூலம் இந்த சமூகத்தின் அனைத்து அடிப்படை அம்சங்களும் முழுமை பெற்றன மேலும் இந்த சமூகம் காலத்தின் சவால்களை சந்தித்து சாதனை கண்டது மட்டுமல்லாமல் வரலாற்றையே மாற்றி அமைத்தது யூதர்களுடன் ஒப்பந்தம் நபி சொல்லாஹ் அலி வசல்லம் மதினாவில் அரசியல் அமைப்பு சட்ட ஒழுங்கு ஆகிய அனைத்திலும் முதன்முதலாக முஸ்லிம்களுக்கு மத்தியில் நிலை தன்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிறுவினார்கள் அதன் மூலம் மதினாவில் புதிய இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் சமூகத்திற்குமான அடித்தளத்தை மிக ஆழமாக உறுதிப்படுத்தினார்கள் இரண்டாம் கட்டமாக முஸ்லிம் அல்லாதவர்களுடன் தங்களது சமூக தொடர்புகளை முறைப்படுத்த துவங்கினார்கள் அதற்கு காரணம் முழு மனித சமுதாயமும் நிம்மதி பாதுகாப்பு நற்பயன்கள் நல்லுறவுகள் கிடைக்க பெற வேண்டும் ஒரே ஒருமைப்பாட்டுக்கு கீழ் நாட்டு மக்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் ஆகவே சுய நோக்கங்களும் இனவெறியும் நிரம்பி இருந்த அக்காலத்தில் எங்கும் காணப்படாத மன்னித்தல் பெருந்தன்மையுடன் நடத்தல் விட்டுக்கொடுத்தல் கொடுத்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட சட்டங்களை நபி அவர்கள் அமைத்தார்கள் மதினாவிற்கு அருகில் யூதர்கள் தான் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தார்கள் இவர்கள் முஸ்லிம்களின் மீது உள்ளத்தில் பகைமையை மறைத்து வைத்திருந்தாலும் வெளிப்படையாக முஸ்லிம்களை எதிர்க்கவும் இல்லை அவர்களிடத்தில் சண்டை சச்சரவு செய்யவும் இல்லை எனவே நபி சொல்லா அலி வசல்லம் யூதர்களுடன் நன்மையான நல்ல உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டார்கள் அவர்களுக்கு அவர்களது செல்வத்திலும் மதத்திலும் முழு சுதந்திரம் அளித்தார்கள் அவர்களை மதினாவை விட்டு விரட்ட வேண்டுமென்றோ அல்லது அவர்களுடைய சொத்துகளை பறிமுதல் செய்ய வேண்டுமென்றோ அவர்கள் நாடவும் இல்லை அதை செய்யவும் இல்லை நபி சல்லு அலிக் வசல்லம் யூதர்களுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையின் அம்சங்களை இப்போது நாம் பார்ப்போம் ஒன்று அவுஃப் கிளையினரை சேர்ந்த யூதர்கள் ஈமான் கொண்டவர்களுடன் இணைந்த ஒரே சமுதாயத்தினராக கருதப்படுவர் இந்த யூதர்களுக்கு அவர்களது மார்க்கத்தில் முழு உரிமை உண்டு முஸ்லிம்களுக்கும் அவர்களுடன் நட்பு கொண்டவர்களுக்கும் அவர்களின் மார்க்கத்தில் முழு சுதந்திரம் உண்டு இவ்வாறே அவஃப் கிளைனரை சாராத மற்ற யூதர்களுக்கும் அவர்களது மார்க்கத்தில் முழு சுதந்திரம் உண்டு ரெண்டு யூதர்கள் தங்களின் செலவுகளுக்கு தாங்களே பொறுப்பாளிகளாவர் அவ்வாறே முஸ்லிம்களும் தங்களின் செலவுகளுக்கு தாங்களே பொறுப்பாளிகளாவர் மூன்று இந்த உடன்படிக்கை உடையவர்களிடம் யார் போர் தொடுத்தாலும் அவருக்கு எதிராக முஸ்லிம்களும் யூதர்களும் தங்களுக்குள் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்து கொள்ள வேண்டும் நான்கு யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலுள்ள தொடர்பு நலம் நாடுதல் ஒருவருக்கொருவர் நல்லுபதேசம் செய்தல் உபகாரம் புரிதல் என்ற அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும் குற்றம் புரிவதில் துணை போவது கூடாது ஐந்து தனது நண்பரின் குற்றத்திற்காக மற்றவர் குற்றவாளியாக மாட்டார் ஆறு அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஏழு பிறருக்கு எதிரான போரில் முஸ்லிம்களுடன் யூதர்கள் கலந்து கொள்ளும் போது யூதர்களும் போர் செலவுகளில் பங்கெடுக்க வேண்டும் எட்டு இந்த உடன்படிக்கையில் கலந்து கொள்பவர்கள் மதினாவில் குழப்பம் விளைவிப்பதோ விஷமத்தனம் செய்வதோ ரத்தம் ஓட்டுவதோ முற்றிலும் தடுக்கப்பட்டதாகும் ஒன்பது இந்த உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர்களுக்கு மத்தியில் ஆபத்தான சண்டை சச்சரவுகள் அல்லது ஏதும் பிரச்சனைகள் நிகழ்ந்தால் அதற்குரிய முடிவை அல்லாஹுவும் அவனது தூதர் முஹம்மது சொல்லு அலைவாசலம் அவர்களுமே கூறுவார்கள் பத்து குறைசிகளுக்கும் குறைசிகளுக்கு உதவி செய்பவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது பதினொன்று யாராவது மதினாவின் மீது முற்றுகையிட்டால் அவர்களுக்கு எதிராக அனைவரும் போர் புரிய வேண்டும் தங்களுக்குள் உதவி செய்து கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும் தாங்கள் இருக்கும் பகுதியை பாதுகாக்க வேண்டும் பனிரெண்டு இந்த உடன்படிக்கை அநியாயக்காரனையும் குற்றவாளியையும் தண்டனையிலிருந்து பாதுகாக்காது இந்த உடன்படிக்கையும் ஒப்பந்தமும் உறுதி பெற்றதால் மதினாவும் மதினாவை சுற்றியுள்ள பகுதிகளும் ஒற்றுமை மிக்க நாடாக மாறி அதற்கு தலைநகரம் மதினாவாக விளங்கியது அந்த நாட்டின் தலைவராக அல்லாஹ்வின் தூதர் சல்லாஹ் அலிஹ் வசல்லம் அவர்கள் இருந்தார்கள் அந்த நாட்டில் முழுமையான அதிகாரமும் பேச்சுரிமையும் முஸ்லிம்களுக்கே இருந்தன அமைதியும் பாதுகாப்பும் உடைய சூழலை விரிவுபடுத்துவதற்காக தேவைக்கேற்ப மற்ற சமூகத்தவர்களுடனும் நபி சொல்லாஹ் அலைவசல்லம் இதற்கு பின் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள் அதன் சில விவரங்களை அடுத்து வரும் இனி பகுதிகளில் நாம் பார்க்க இருக்கிறோம்